100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Astrology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 2024 ஆவணி மாதம் முடிவதற்குள்ளார, அதாவது 16.09.2024 திங்கட்கிழமைக்குள்ளார உங்களுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றது, உங்களுக்கு சாதகமாக அமையப் போகின்றதா, அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கப் போகின்றதா, பணம் குவிய என்ன பண்ணணும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் ஒழியுமா, எதிரிகளின் தொல்லை நீங்குமா, மிக பெரும் முன்னேற்றமும் அதிர்ஷ்டமும் கொடுக்க போகும் காலகட்டமாக இது இருக்க போகின்றதா அப்படின்ட்டு உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஒட்டுமொத்த ரகசியத்தையும் தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மீனம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். இந்த காலகட்டத்தில் சில ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உண்டாகினாலும் படிப்படியாக முன்னேறக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். புதிய தொழில்களில் கால் பதிக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. புதிய தொழில் செய்து சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கின்றது. நண்பர்களுடன் இருந்த பிரச்சனைகள் தீர்வுக்கு வரப்போகின்றது. சகஜ நிலை உருவாகப் போகின்றது. உங்களுடைய தகுதிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் போகின்றது. உடல் நலம் சிறப்பாக இருக்கும் என்றே சொல்ல வேண்டும். யோகா, பிராணாயாமம் போன்றவற்றை செய்து உடல் நலத்தையும் மன வளத்தையும் பெருக்கிக் கொள்பவர்களாக இருப்பீங்க. பொது வாழ்க்கையில் இருப்பவர்கள் திறமைசாலிகளை தங்கள் அருகிலேயே வைத்து கொண்டு காரியத்தை செஞ்சீங்கன்னா மிக மிக சிறப்பாக இருக்கும். வழக்கு விவகாரங்களில் நிதானமாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். வெற்றி உங்கள் பக்கம்தான் அப்படின்றதையும் சொல்லணும். சகோதர சகோதரிகள் சட்டுன்னு உங்களை எடுத்தெறிந்து கூட பேசிடலாம். அதனால் உங்களுடைய ரகசியங்களை யார்கிட்டமும் பகிர்ந்து கொள்ளாதீங்க. தள்ளி போய் வந்த வண்ணம் இருந்த திருமணம் எல்லாம் திடீரென்று முடிவாக போகின்றது. பிடித்த இடத்துல வரன் அமைய போகின்றது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. தந்தையாருக்கு உடல் நலத்தில் சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. இருந்தாலும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் அவசியம்னே சொல்லணும். கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்வதன் மூலமாக குடும்பத்தில் சில சங்கடங்களை தவிர்க்கலாம். வேலை நிமித்தமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த தம்பதிகள் இப்போது ஒன்று சேரக்கூடிய சந்தர்ப்பம் உண்டாக போகின்றது. உடலில் ஏற்படக்கூடிய சிறு சிறு உபாதைகளுக்கு உடனுக்குடன் வைத்தியம் செய்து கொண்டால் மருத்துவ செலவுகளை நீங்கள் குறைக்கலாம். நீண்ட நாட்களாக இருந்து வரும் பிரச்சனைகளில் அதிக கவனம் செலுத்துங்க. எந்த காரியத்தையும் சோம்பேறித்தனம் பண்ணாமல் உடனடியாக உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லதாகவே இருக்கும். பங்கு சந்தை விஷயங்களில் நல்ல பலன்களை பெற போறீங்க.
நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுக்கு தேவையான அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்குவீங்க. கவலை கொள்ள வைத்த கடன் தொல்லைகள் குறைய போகின்றது. உங்களுடைய மனதில் தைரியம் பிறக்கப் போகின்றது. பூர்வீக சொத்தில் இருந்து வந்த இழுபறியான நிலைமை மாறும். தடை கற்களை படி கற்களாக மாற்றி வெற்றி நடை போடக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த ஆவணி மாதம் மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமையப் போகின்றது என்றே சொல்ல வேண்டும். உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்கன்னா விரும்பிய இட மாற்றங்களையும் பெறுவீங்க. உங்களுடைய வேலைகள் அனைத்தும் திட்டமிட்டபடியே குறித்த நேரத்திற்குள்ளார நிச்சயம் முடிவடையும். உங்களின் வேலைகளில் தெளிந்த மனநிலையோடு ஈடுபட போறீங்க. மேல் அதிகாரிகளிடம் சுமூகமான உறவு நிலை இருக்க போகின்றது. சக ஊழியர்களின் குறைகளை முன்னின்று தீர்த்து வைக்க போறீங்க. புதிய முயற்சிகளை நன்கு ஆலோசித்த பிறகே செயல்படுத்தணும். கூட்டாளிகளும் நண்பர்களும் அனுசரணையாக இருப்பாங்க. கடன் கொடுக்காம முடிந்த வரைக்கும் தவிர்க்கவே பாருங்க. பழைய கடன்களை நீங்கள் எப்பேர்பாடுபட்டாவது இந்த காலகட்டத்தில் பாதியாவது திருப்பி செலுத்தி விடுவீங்க. வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா கடன் விஷயத்தில் கவனமாக இருந்தால் மன நிறைவிற்கு குறைவு இருக்காது என்றே சொல்ல வேண்டும். வியாபாரம் நிச்சயம் லாபகரமானதாகவே நடைபெறும். நாளுக்கு நாள் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்று வியாபாரத்திலையும் வளர்ச்சியை காண போறீங்க. அதே நேரத்தில் அவர்களை திருப்தி அடைய செய்யும் வகையில் தரமான பொருட்களை கொள்முதல் செய்து வைப்பது உங்களுடைய வியாபாரத்தை பெருக்க உதவும். தொழில் வளர்ச்சி சீராக இருக்கும். செலவுகளை கட்டுப்படுத்துவதன் மூலமாக கடன் வாங்கும் அவசியம் ஏற்படாமல் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து விடலாம். ஒழுங்காக திட்டமிட்டு முறைப்படி செயல்பட்டீங்கன்னா மிக பெரும் முன்னேற்றத்தை உங்களுடைய தொழிலில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறுவீர்கள். குறிப்பாக பெண்களுக்குன்னு ஒரு சில விஷயங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த ஆவணி மாதத்தில் பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தி வாய்ப்புகளை பெற போறீங்க. பெரியோர்களின் ஆதரவு நிச்சயம் நிறைந்திருக்கும். பொருளாதாரத்தில் மிக சிறப்பான பலன்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. குடும்பத்தில் உங்களுடைய கௌரவத்தை தக்க வைத்து கொள்வீங்க. ஆடை அணிகலன்களை வாங்கி மகிழக்கூடிய காலகட்டம் இது. கடந்த காலங்களில் ஏற்பட்ட விரய செலவுகளை குறைக்க போறீங்க. பணியாற்றக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா, அதாவது ஒரு வேலை செய்கிற பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா உத்வேகத்தோடு செயல்பட்டு மன நிறைவு பெறுவீங்க. சமூகத்திலையும் உறவினர்களிடமும் நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். வீட்டை அலங்காரம் செய்வதில் மனம் ஈடுபாடு கொள்ளும். ஆடை ஆபரண சேர்க்கை நிச்சயம் உண்டு என்றே சொல்ல வேண்டும். மற்றபடி உங்களுக்கு பல சிறப்பான பலன்கள் நிச்சயம் உண்டு.
மீனம் ராசியில் பிறந்த உங்கள் அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா ஏற்ற தாழ்வுகள் குரு பகவான் கொடுத்தாலும் மிக பெரும் முன்னேற்றத்தையும் கொடுப்பார். அரசியல் ரீதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு பொறுப்புடனும் கவனத்துடனும் செயல்படக்கூடிய காலகட்டம் என்றே இதை சொல்ல வேண்டும். மேலிடத்தின் கருணை பார்வை உங்கள் மீது விழப்போகின்றது. சில நேரங்களில் உட்கட்சி பூசல்களில் சிக்கி மன வருத்தத்திற்கும் ஆளாவீர்கள். பிறருக்கு வாக்கு கொடுக்கும்போது நன்றாக யோசிக்கணும். மற்றபடி தொண்டர்களின் ஆதரவு தொடர்ந்து நிச்சயம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். பயணங்களாலேயோ நன்மை உண்டாகும். மாணவர்களாக இருந்தீங்கன்னா பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் அன்பு கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது. மனதில் உற்சாகம் பிறக்கும் காலகட்டம் இது. உங்களுடைய முயற்சிகளால் தடைகளை தாண்டி வெற்றி பெற போறீங்க. விளையாட்டுலையும் சாதனை படைக்க போறீங்க. உங்களுடைய பேரும் புகழும் படிக்கக்கூடிய இடத்துல மிக பெரும் இடத்திற்கு செல்ல போகின்றது. தெய்வ வழிபாடுகளில் ஈடுபட போறீங்க. நண்பர்கள் சற்று உதவிகரமாகவே இருப்பாங்க. மற்றபடி சிறப்பான காலகட்டமாக இது உங்களுக்கு அமையும். லாபம் உண்டாக போகின்றது. மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு பண விஷயங்களை கையாள்வதில் கவனமாக இருக்கணும். உடன் இருப்பவர்களுடன் முக்கியமான விஷயத்தை பகிர்வதில் கவனம் தேவை. நண்பர்கள் மத்தியில் மதிப்பு கூட போகின்றது. பெரியோர்களின் பெற்றோர்களின் சொற்படி நடப்பது நன்மையை கொடுக்கும். பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாக போகின்றது. எந்த ஒரு விஷயத்திலையும் அவசரம் காட்ட வேண்டாம். நன்மை தீமைகள் பற்றி ஆலோசித்து முடிவு எடுப்பது அவசியம். காரிய அனுகூலம் உண்டாக போகின்றது. காரிய தடை தாமதம் ஏற்பட்டாலும் காரியத்தில் தடை தாமதம் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்கலையே அப்படின்ற மன வருத்தமும் இந்த காலகட்டத்தில் நீங்க போகின்றது. மனம் மகிழும்படியான எல்லாம் நடந்து முடியக்கூடிய சம்பவங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தொழில் வியாபாரம் சற்று மந்தமாக இருந்தாலும் மிக பெரும் முன்னேற்றம் ஆவணி மாத கடைசியில் இருக்கின்றது. பழைய பாக்கிகள் வசூலாவதில் சற்று தாமதம் இருக்கும். கொடுக்கல் வாங்கலின் போது கவனமாக இல்லைன்னா பிரச்சனைகளை உங்களை சூழ்ந்து கொள்ளும். பண வரத்து சிறப்பாகவே இருக்கும். இறைவன் காட்டும் 3 அறிகுறி என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆபத்து ஒரு பிரச்சனை வருதுன்னா ஆண்டவன் இருக்காண்டா, ஆண்டவனால் தாண்டா இது நடந்தது, அப்போவே ஆண்டவன் அறிகுறியை காட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது யார் விஷயத்துலையும் நீங்கள் போய் தலையிட்டாதீங்க வீணா. குறிப்பாக அக்கம் பக்கத்து வீட்டாரிடமோ அல்லது நெருங்கிய உறவினர்களிடமோ வீணாக போய் அவங்க பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறேன் அப்படின்ட்டு முந்திரி கொட்டத்தனமாக மூக்க நுழைச்சிங்கன்னா நீ யாரா அப்படின்ட்டு கேட்கக்கூடிய நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க.
சுய கௌரவத்தை அங்கே இழக்க நேரிடும், தன்மானத்தை இழக்க நேரிடும் என்று கூட சொல்லலாம். ஆகையால் அந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா பணம் கொடுக்கல் வாங்கல், ஜாமீன் கையெழுத்து போடுவது, இந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு முன்னரே ஏதாவது அறிகுறி தென்படும் இந்த மாதிரியான விஷயங்களில் ஈடுபடுவதற்கு முன்னாடி. அப்படி ஈடுபடுவதற்கு முன்னாடியே இந்த விஷயங்களை தவிர்ப்பது நல்லதாக இருக்கும். அடுத்து மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா சொத்து பிரச்சனை, சொத்து வாங்குவதில் ஏற்படும் பிரச்சனை, இந்த மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்றதுனால இந்த விஷயங்கள்லையும் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் அறிகுறி, கடவுள் அறிகுறியை காமிப்பார். அந்த அறிகுறி என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கேற்றார் போல ஈடுபட்டீங்கன்னா பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து கொள்ளாது என்று சொல்ல வேண்டும். அனுசரித்து செல்ல வேண்டும். யாராக இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இதற்கு முந்தைய காலகட்டங்களில் ஏதோ ஒரு பிரச்சனைகளை மன வருத்தம் ஏற்பட்டிருந்தால் அது அனைத்தும் நீங்க போகின்றது. எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்க போறீங்க. தெய்வ வழிபாடுகளில் ஈடுபட்டு மனம் மகிழ போறீங்க. வேலை செய்கிற இடத்துல மேல் இடத்தின் உத்தரவுகளை கேட்டு நடந்தால் முன்னேற்றம் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும். உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் உண்மையாக இருக்க போகிறாங்க. அதிக ஆர்வத்தோட எந்த ஒரு வேலையிலையும் ஈடுபட போகிறீங்க, முன்னேற்றம் காண போகிறீங்க. உங்களுக்கு குரு பகவான், சனி பகவான் பக்க பலமாக இருப்பார்கள். ராகு கேது பகவான்களுடைய மாற்றம் உங்களுக்கு மிக பெரும் முன்னேற்றமாக இருக்க போகின்றது. இது சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டம் என்பதனால சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இந்த ஆவணி மாதத்தில் அடிக்கடி சித்தர் ஆலயத்திற்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வந்தீங்கன்னா உங்களுக்கு பல நன்மைகள் உண்டாகும். அது மட்டுமல்லாமல் விநாயகர் வழிபாடு மிக பெரும் மாற்றத்தை கொடுக்கும். ஓம் கம் ஸ்ரீ கணபதியே நம என்ற மந்திரத்தை தினமும் 13 முறை சொல்லி வாருங்கள். மிக பெரும் அதிர்ஷ்டத்தை காண்பீர்கள். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை. அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 6. இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீனம் ராசியில் பிறந்த அனைவரும் சிறப்பான செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை இந்த காலகட்டத்தில் அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.